கடலூர் அருகே செம்மங்குப்பம் பகுதியில் லெவல் கிராசிங்கில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது பள்ளி வேன் ரயிலில் மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில இன்று காலை லெவல் கிராசிங் என சொல்லக்கூடிய ரயில்வே கேட் பகுதியை கடக்க முயன்ற தனியார் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதியதில் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரயில் மோதி தனியார் பள்ளியினுடைய வாகனம் 50 மீட்டர் தொலைவுக்கு இழுத்து செல்லப்பட்டு பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அந்த மின் கம்பங்கள் மீது மோதியதில் கடுமையான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறும் பொழுது இந்த விபத்துக்கான பிரதான காரணமே ரயில் வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. எதிர்பாராத விதமாக திடீரென ரயில் வந்ததனால் அதை கடக்க அந்த ரயில்வே தண்டவாளத்தை கடந்த வாகனத்தின் மீது, பள்ளி வாகனத்தின் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக நேரில் பார்த்தவர்கள் தகவலை தெரிவித்திருக்கின்றனர். மேலும் நேரில் பார்த்தவர்களுடைய தகவலின் அடிப்படையில 5 நபர்கள் இந்த பள்ளி வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் உட்பட 5 நபர்கள் இந்த வாகனத்துக்கு உள்ளாக இருந்ததாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாகவும் மற்றவர்களை உடனடியாக மீட்டு அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் அதில் ஒருவர் தீவிர சிகிச்சையில் இருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்களுக்கான அந்த சிகிச்சைகள் வழங்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. 5 நபர்கள் தான் என்பதை நேரில் பார்த்து சொல்கிறார்கள். மேலும் அந்த ரயில்வே கிராசிங்காக அமைப்பு பணியில் இருக்கக்கூடிய கேட் கீப்பர் சொல்லக்கூடிய நபர் ரயில் வரக்கூடிய நேரத்துல அவர் அந்த கேட்டை போடாததுதான் இந்த விபத்துக்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தொடர்ச்சியாக இந்த விபத்து குறித்தான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த கேட் கீப்பர் தான் இந்த விபத்துக்கான காரணம் என்பதனால என்பதாக கூறி அங்க பகுதியில் அந்த விபத்து நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அந்த கேட் கீப்பரை தாக்கியிருக்கிறார்கள். அந்த கேட் கீப்பருக்காக இருக்கக்கூடிய அறைகளை தாக்கி அதனுடைய கண்ணாடிகளை உடைத்திருக்கிறார்கள். மேலும் அந்த கேட் கீப்பரையும் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். இதில் கேட் கீப்பருக்கு காலில் காயம் ஏற்பட்டு அவருக்கும் அந்த ரத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவரை காவல்துறையினர் தற்பொழுது மீட்டு பாதுகாப்பாக விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து விபத்து குறித்து ரயில்வே துறை சார்பிலும் விசாரணை மேற்கொள்ளப்படும். எனில் ரயிலுடைய விபத்து என்பது கேட் போடப்பட்டிருக்கிற நேரத்தில் ஒருவர் கிராஸ் செய்தால் அது மனிதரால் ஏற்படக்கூடிய விபத்து, மனிதர் செய்யக்கூடிய தவறு, இதற்கும் ரயில்வே நிர்வாகத்துக்கும் பொறுப்பு இருக்காது. எனில் தாமாக ஒருவர் உள்ளே செல்லும் பொழுது கட்டுப்பாட்டை மீறி செல்வது ஒரு வயலேஷனால் ஏற்படக்கூடிய விபத்து. ஆனால் இது ரயில்வே நிர்வாகத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விபத்தாக பார்க்கப்படுகிறது. எனில் ரயில்வே நிர்வாகத்தில் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு கேட் கீப்பர் அந்த கேட்டை போடவில்லை என்பதனால்தான் ரயில் வரக்கூடிய நேரத்தில் ஒரு பள்ளி வாகனம் அதன் மீது மோதப்பட்டு விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே ரயில்வே துறையினரும், குறிப்பாக தெற்கு ரயில்வே துறையினரும் இந்த விபத்து குறித்தான முறையான விசாரணை நடத்துவார்கள் என்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கேட் கீப்பர் அந்த நேரத்தில் ஏன் கேட்டை போடவில்லை, அதே நேரத்தில் ரயில் வரக்கூடிய நேரத்தில் கேட் போட முடியவில்லை என்றால் அவர்கள் ஏன் அதற்கான சிக்னல் கொடுக்கவில்லை. ரயில் வருகிறது என்ற சிக்னலோ அறிகுறியோ தெரிவித்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்த வேண்டும். உதாரணத்துக்கு அந்த கேட் போட முடியாமல் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருந்தால் கூட அங்க இருக்கக்கூடிய கேட் கீப்பர் உடனடியாக ரயில் வரக்கூடிய நேரங்கள்ல அந்த லெவல் கிராசிங் செல்லக்கூடிய பகுதிகளில் சாலையில எந்த வாகனமும் அந்த ரயில்வே கேட்டை கடக்கக்கூடாது என்ற அடிப்படையில அவர்கள் பாதுகாப்பாக ரயில் வருவதை அறிவுறுத்த வேண்டும். அந்த பணியிலும் கூட இவர் இல்லை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இவருடைய அந்த ரயில்வே கேட் கீப்பருடைய அஜாக்கிரதையின் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வாகனத்துல 5 பேர் பயணித்ததாகவும் அதில் விபத்து ஏற்பட்டதுல கடுமையான விபத்தில் மாட்டிய கடுமையான சேதத்துக்குள்ளான ஒரு மாணவர் மட்டும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்தான விசாரணையும் காவல்துறையால் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில் செல்லக்கூடிய அந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் வழித்தடம் என்பது முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. ஏனெனில் அந்த விபத்து நடந்த பகுதியிலிருந்து 50 மீட்டருக்கு அந்த வேன் அடித்து செல்லப்பட்டதுல பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அந்த மின் வழித்தடத்துக்காக அமைக்கப்பட்டக்கூடிய அந்த மின் கம்பங்கள் கூட சாய்ந்திருக்கின்றன. ஒரு கம்பத்தில் அந்த பேருந்து அடித்து அந்த பள்ளி வேன் மோதி நொறுங்கியதுல வேனும் நொறுங்கியிருக்கிறது, அந்த கம்பமும் பாதியாக உடைந்திருக்கிறது. இதுபோல் ஒரு மிக கோரமான அளவுல இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு கோரமான ஒரு விபத்து ஏற்படுவதற்கு காரணம், அதுவும் ஒரு பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் விபத்திற்கு சிக்குவதற்கான காரணம் ஒருவருடைய அஜாக்கிரதை என்று, அதாவது அந்த ரயில்வே கேட் கீப்பருடைய அஜாக்கிரதை என்பதனால் அவரை கடுமையாக பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சென்று தாக்கியிருக்கிறார்கள். அவர் காயத்துக்குள்ளாகி இருக்கிறார். அவரை காவல்துறையினர் மீட்டு தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார்கள். கேட் போடாத காரணம் என்ன, ஏன் கேட் போடவில்லை உள்ளிட்ட கேள்விகளை எல்லாம் அவரிடம் தற்பொழுது கேட்டு வருகிறார்கள். மேலும் கேட் போடுவதற்கான முயற்சியை மேற்கொண்டாரா, இல்லது கேட் போடுவதில் ஏதேனும் சிரமம் இருந்ததா, அல்லது இவர் ரயில் வருவதை அறியாமல் உறங்கிவிட்டாரா என்ற கேள்விகள் எல்லாம் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்தான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் சிக்கக்கூடிய மாணவர்கள் தற்பொழுது பத்திரமாக மீட்டு அருகில் இருக்கக்கூடிய கடலூர் அரசு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக கொடுக்கப்பட்ட தகவலிலிருந்து தற்பொழுது கடல் நிறுவனங்களிலிருந்து யதார்த்தமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. 5 நபர்கள் மட்டும்தான் இந்த வாகனத்தில் பயணித்ததாகவும் அதில் ஓட்டுநர் உட்பட மொத்தம் 5 நபர்கள் என்று நேரில் பார்த்த பாலாஜி என்பவருடைய சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ரயில் வரக்கூடிய நேரத்துல எந்த வகையிலும் ஒரு அறிகுறி இல்லை என்று சொல்லப்படுகிறார். ரயில் ஒரு தண்டவாளத்தில் ரயில் செல்லும் பொழுது லெவல் கிராசிங் இருக்கக்கூடிய பகுதிகளில் ரயில் ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் ஹாரன் அடிப்பது வழக்கம். அவர்கள் அந்த ரயில் கிராஸ் ஆகிறது என்பதை குறிப்பிடும் வகையில ஹாரன் அடித்துக் கொண்டேதான் அவர்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளாக செல்லும் பொழுதும் சரி, அல்லது லெவல் கிராசிங் இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள செல்லும் பொழுதும் சரி, இதுபோல் ஹாரன் கொடுப்பது அவருடைய வழக்கம், அவருடைய நடைமுறை. இந்த ட்ரெயின் கடந்த நேரங்களில் அந்த ட்ரெயின்ல இருந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை எனவும், அதாவது ஹாரன் உள்ளிட்ட எந்த ஒரு சத்தமும் எழுப்பப்படவில்லை எனவும், அதே நேரத்தில் இந்த லெவல் கிராசிங்காக இருக்கக்கூடிய கேட் கீப்பர் அந்த கேட்டை ரயில் வருகிறது என்ற எச்சரிக்கை கொடுத்து போடாததுதான் இந்த விபத்துக்கான காரணம் என்று நேரில் பார்த்த பாலாஜி என்பவர் தற்பொழுது சாட்சியமாக சொல்லியிருக்கிறார்.
தொடர்ந்து அங்க இருக்கக்கூடியவர்களை நேரில் பார்த்தவர்கள், விபத்தை நேரில் பார்த்த பகுதி மக்கள் தான் அவர்கள் உடனடியாக மீட்டு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ரயில் வரக்கூடிய அந்த வருவதை வேன் ஓட்டுநர் கவனிக்காமல் கேட்டை கடக்க முயன்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் ரயில் வருவதை அவர் அறியவில்லை, அதே நேரத்தில் கேட்டும் போடாமல் இருந்திருக்கிறது. இதனால் ரயில் வரவில்லை என்று நினைத்து அவர் ரயில் வருவதற்கு முன்பாக கடக்க முயற்சி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விபத்துல பள்ளி மாணவர்களுடைய அந்த பள்ளி பைகள் எல்லாம் தண்டவாளத்துல சிதறி கிடக்கிறது. அந்த பைகளை சேகரித்து அவருடைய விவரங்களும் அறிந்து அவருடைய பெற்றோர்களுக்கும் தற்பொழுது தகவலான சொல்லப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.